இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் 14ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித மெடில்டா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மெடில்டா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஒரு ஜெர்மன் நாட்டு அரசி ஆவார். ஜெர்மனியின் மன்னர் முதலாம் ஹென்ரியின் மனைவி மற்றும் பேரரசர் முதலாம் ஓட்டோவின் தாயார் ஆவார். இவர் ஜெர்மனியில் கிபி 894ஆம் ஆண்டில் பிறந்தார். கிபி 909இல் ஜெர்மனியின் மன்னர் முதலாம் ஹென்ரியை மணந்தார். இவருக்கு பேரரசர் முதலாம் ஓட்டோ உட்பட 3 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் இருந்தனர். இவர் தனது கணவர் ஹென்ரியை கிறிஸ்தவ திருச்சபையை ஆதரிக்க ஊக்குவித்தார். மேலும் ஒரு அர்ப்பணிப்புள்ள மனைவியாகவும் மற்றும் தாயாராகவும் திகழ்ந்தார். தனது குழந்தைகளை வலுவான கிறிஸ்தவ விழுமியங்களுடன் வளர்த்தார். கிபி 936இல் இவரது கணவர் இறந்த பிறகு இவர் தனது மகன் ஓட்டோவை அரசராக நியமித்து நாட்டிற்கு தேவையான அனைத்து காரியங்களையும் சிறப்புடன் செய்தார். புனித மெட்டில்டா தனது வாழ்வில் இயேசு கிறிஸ்து மீது ஆழ்ந்த நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இருந்து தினமும் திருப்பலியில் கலந்து கொண்டார். உருக்கமாக ஜெபித்தார். மேலும் கிறிஸ்தவ விழுமியங்களை ஊக்குவித்தார். ஏழைகள், விதவைகள் மற்றும் அனாதைகளை ஆதரித்தார். மேலும் மருத்துவமனைகள், துறவு மடங்கள் மற்றும் தேவாலயங்களை நிறுவினார். ஜெர்மனியில் கத்தோலிக்க திருச்சபையை மேம்படுத்துவதில் புனித மெடில்டா ஒரு முக்கிய பங்கை கொண்டிருந்தார். இவர் அரசியாக இருந்தாலும் ஒரு பகட்டான வாழ்க்கையை வாழாமல் பொறுமையுடனும் தெய்வீக அருளில் நம்பிக்கையுடனும் தனது வாழ்வில் வரும் கஷ்டங்களையும் சவால்களையும் ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு தாழ்ச்சி உள்ளவராக வாழ்ந்த புனித மெடில்டா மார்ச் 14ஆம் தேதி கிபி 968ஆம் ஆண்டு காலமானார். இவரது மரணத்திற்கு பிறகு பலரும் அவர் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கு சென்று வேண்டியதால் பல அற்புதங்களை கண்டதாக வரலாறு கூறுகிறது. பலரின் சாட்சியத்தின் பொருட்டு புனித மெடில்டா கிபி 1200இல் புனிதராக அறிவிக்கப்பட்டார். இவர் தனது வாழ்வில் அடிக்கடி கூறிய வார்த்தை என்னவென்றால், ஜெபம் என்பது மனிதனுக்கு இறக்கை போன்றது, அது விண்ணகத்திற்கு விரைவாக பறந்து செல்ல உதவியாக இருக்கும் என்று கூறுவாராம். ஆகவே அன்பு சகோதரமே, இவரது முன்மாதிரியான வாழ்க்கை, நல்லொழுக்கங்கள் மற்றும் திருச்சபை மற்றும் சமூகத்திற்கான பங்களிப்புகள் நமது வாழ்க்கைக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. உயர் பதவியில் இருந்தபோதிலும் ஏழ்மையான வாழ்வை தேர்ந்தெடுத்த இப்புனிதரைப் போல் நாமும் ஏழ்மையான உள்ளத்தோடு இறைவனை அனுதினம் நாட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.